ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல இன்றைக்கு என்ன கண்ண நாளைக்கு பிறகு பார்த்துருப்பீங்க. வீட்டில் எல்லாருக்குமே சரியான வருத்தம். மழை டிசம்பர் ரெண்டாம் தேதி மழை. அதனால் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, வாய்க்கு இதம்மா ருசியாக்கி தீட்ட கேட்டால் எங்களுக்கு புளிக்கஞ்சி காய்ச்சி தான். ஏன்னா தம்பிக்கெல்லாம் சரியான வருத்தம், மேலவே இல்லாத இதுவுமே தோண்டவளே எனக்குமே இயலாத. என்ன நம்ம முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ரெண்டு மாசமா வருத்தம். அப்போ இதுகிட்ட கேட்டால் இன்றைக்கு புளிக்கஞ்சி காய்ச்சி தாண்டு இத்தியோம்னு சொல்லிச்சு. அப்போ அதுக்கான இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம், புளிக்கஞ்சி தான் காய்ச்சி குடிக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க.
இங்கே கிளம்பலாம்.
பாத்தீங்கன்னா கேஸ் முடிஞ்சது, அடுப்பு
கேஸ் முடிஞ்சது.
அது ருசியா சாப்பிடணும்னு கேஸ் நினைச்சிருக்கு போல.
மூட்டி
வாய் தான் சொல்லுது.
கேமராமேன் போன அப்படிங்க.
நல்லா போட்டாச்சு.
இவ பாத்தீங்கன்னா நாங்க வெளியால அடுப்பு மூட்டி தான் சமைக்கிறோம். ஏன்னாடா கேஸ் முடிஞ்சதுதானே லியா? லியா லியா இந்த லியா கொண்டு நான் மண்டை அடிக்கிற மாதிரி
இல்லையாமா அவனை த மண்டை தலையில கொண்டாட்டி விட அவனை வந்து புறமா நிக்குது.
இங்க. இவ பாத்தீங்கன்னா நாங்க அடுப்பை மாத்தி வச்சுட்டோம். வேணுண்டா மழை வந்துட்டு அதனால அடுப்பை மாத்தி வச்சு, ஆனா எங்க அடுப்பு எரியுது. இவ அம்மா சுட்டுட்டு
சுட்டுட்டு சுட்டுட்டு சுட்டுட்டு.
சுட்டுட்டு சுட்டுட்டு ஐயோ என் கையை சுட்டுட்ட.
ஆ நீங்க மதுவக்கா நம்ம காய்ச்சறீங்க சுட்டு
எங்க அடுப்பு பாத்தீங்களா எவ்வளவு வடிவா வலிக்குது, எரியுது. அடுப்பு எரியட்டு நாங்க மிச்ச சாமான எடுத்துட்டு வருவோம் போய்.
மாதிரி வந்து இருக்கிறீங்க.
தெரியா கித்தி போய் இருக்க சொல்லிச்சு நான் வந்து இருக்கிறேன்.
இந்த சட்டிக்கு காவலுக்கு இருக்குதா? ஏங்கிட்டு வா இருக்க சொன்னீங்க.
ஐயோ நான் உங்க இதுல போய் இருங்கன்ற சின்ன துண்டு இருக்க சொன்னா நீங்க முக்காவாசி இடத்தையே கவர் பண்ணி இருக்கிறீங்க.
புளி கலவை கால்
அடுப்பு காய் வச்சா சுடுமா? வைங்க பாப்போம்.
நீங்க வைங்க.
அக்கா ஃபர்ஸ்ட்
சரி, முருங்கை காணாது
காணும்.
காணாது.
கித்தி நான் காலில் வந்து கால எத்தனை புண்காயம் உண்டு.
நரம்பு தெரியுது.
முறுக்கமில்ல என்ன செய்யணும்?
இந்த முருக்கமில்ல எங்கட அம்மா என்ன செய்தவா நோண்டி, இது வந்து எங்கிட்ட மரத்து முருக்கம் இல்ல, எங்கட அம்மா நோண்டி தந்துருக்குறா, இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது.
புளியதான் போடணும்.
ஆனா முருக்கமில்லையில இங்க பாருங்க தண்டுகள் இருக்குல்ல, அது நல்லா இருக்காது.
அது பதோட போடலாம்.
ஒரு ஒரு இலையா எடுத்து சாப்பிடும் போதுதான் அது டேஸ்ட் நல்லா இருக்கு.
நான் எனக்கு மாதிரி முறுக்கங்கீரை பிடிக்காது.
ஆனா முருக்கமிலையில நல்ல சத்து தெரியுமா?
நான் நான் இந்த அப்புறம் உப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு
இந்த புண்காயங்கள் வந்தா நல்லா முருக்கமிலைய தண்ணி வந்து தண்ணியில பிரட்டுறது, வெங்காயம் பச்சை மிளகாய தண்ணியில அவிய வச்சுட்டு அதுக்குள்ள இளநீல
இளநீலையும்
என்னத்துக்கு?
இந்த புண்காயங்கள் வருமல்ல, வரைக்கு
வர வர வரைக்கு
ம் ம்
புண்காயங்கள் வருமல்ல, புண்காயங்கள் அதுகளுக்கு
எல்லா முருங்கை மீன்ல பொதுவாகவே சத்து ஈமோகுளோபின் அதிகமாகும்.
எல்லாத்துக்குமே நல்ல. ப்ரெக்னெண்டா இருக்கிறாக்கள் நிறைய பேர் சாப்பிடலாம்.
உம்
இப்போ நீ என்னதுக்கு நீ சுகம் பண்ற என்ன மூஞ்சி அசிங்கத்துக்கு?
நான் இந்த தோட்டத்தான் கட்டினேன்.
எது உண்ட தோடு?
நீங்க போட்டிருக்கீங்க.
அது கூட தோடோ?
ஓ, ஒரு அப்பா இல்லாத பிள்ளை இந்த தோட்டம் வாங்கி வச்சு போட்டு வச்சுக்கோங்க.
ஆண்டவனே கத்தரு.
உங்களுக்கு சிக் என்ன ஆக்கலப்பா நீங்க. விடுங்க விடுங்க, வெளி இடத்துல கதைக்க விரும்பல.
கடவுள் ஒருத்தனுக்கு வழி.
அது ஒரு நாள் ஒரு தோட்டம் நான் வாங்கின டைம் இருந்து வாங்கி இன்னும் அந்த தோட்டத்தரையில்.
சில இடங்களில சில இடங்களில நாங்க மௌனமா இருக்கிறது
மௌனமா இருக்கிறது நல்லா.
ம்
எங்கட முட்டாள்தனம் இல்ல. எங்கட புத் ஒரு மனுஷன் இந்த அறிவு அதிகூடின புத்திசாலித்தனம் கூட ஒரு இடங்கள் ஒரு சில இடங்கள்ல நாங்கள் மௌனமா இருக்க வைக்கிறது நல்லது தெரியுமா? ஒரு சில இடத்துல மௌனமா இருக்கிறது நல்லது.
கண்டிப்பா.
ஓகே ஓகே சரி, இப்போ நாங்கள் இந்த டாப்பிக்கை விடுவோம், அடுத்ததுக்கு வருவோம்.
ஏன் புளி கஞ்சி காய்ச்சிட மட்டுமா சொல்லல?
எல்லாருக்குமே வருத்தம் என்னைய விட்டு.
உங்களோட குடும்பத்துல வருத்தம் இல்லாம இப்ப இருந்திருக்கிறீங்க.
இங்க வேற இங்க வேற மது மது வருத்தம் பண்ணாலும் அது இந்த
அது சொல்ற ஆளை பாரு, நாலு பேர் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் எழும்பி இருக்குது.
ம்.
காய்ச்சலுடைய மழும்பி உங்களுக்கு கூழு புளிக்கஞ்சி நண்டு ரசம் எல்லாம் வச்சு தந்தேன் தெரியுமா?
ஓ பீஃப் ரசம், பீஃப் ரசம்
அப்ப நீங்க எனக்கு சொல்லக்கூடாது, எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் அந்த வேலையை போயிட்டு வர நேரம் வெறும் சட்டியை தானே எனக்கு வைக்கிறேன். நீங்க
நீங்கள் தெரியுமா திடீர்னு ஒரு நாள் வாட்டு கோடி நீங்கள் ஆ உங்களோட பிள்ளையையும் பார்த்து ராராவா நித்திர கொள்ளாம உங்களோட பிள்ளையையும் பார்த்து காலையில
அதான்.
நோட்டா பாயிண்ட் உங்களோட பிள்ளையாமே
இல்ல
அது வந்து நீங்க சித்தி அம்மா, சித்தின்றது இன்னொரு தாயத்தான்.
நான் நான் வந்து பிள்ளை நான் நான் பிள்ளைய பாக்குறது ஒரு சுமையா நினைக்கல பிள்ளை.
படியோனா நல்லா அழிஞ்சிட்டி இல்லாம போனது.
நான் அந்த பிள்ளையையும் அதுவும் தாய்ப்பால் குடிக்கிற பிள்ளை அவ்வளவு கஷ்டப்படும்னு தாய்ப்பால் குடுக்குறவைக்கு தெரியும் கண்டிப்பாவே. அப்படி பிள்ளைய கஷ்டப்பட்டு இரவு இரவா நித்திர கொள்ளாம பார்த்து காலையில எழும்பி உங்களுக்கு உழைப்பா
அந்த பிள்ளை விடிய கதல பாலை காய்ச்சி ஊத்தாது வெளியே போ.
இவ்வளவு அவமானப்பட்டு உங்களோட பிள்ளைய பார்த்து உங்களுக்கு காலையில எழும்பி கொத்தமல்லி இடிச்சு போட்டு நுள்ளி போட்டு ரசம் வச்சு கொடுத்து விட்டேன்.
உம்
நானும் காய்ச்சல் வந்து கிடந்தேன்.
அதுதான் சொல்றேன்
நான் ஆறா
அந்த வேலையை பட்ட ஒரு பாசல் சாப்பாடு கொடுத்து விடு கிட்டியன்னு கெஞ்சினாலும் எனக்கு கொடுத்து விடுறதில்ல அந்த பிள்ளை.
மணி. உங்களுக்கு நாங்க நல்லா இருக்கீங்க. அரைவாசி எனக்கு வருத்தம் வந்ததே உங்க மலையில நனைஞ்சு நனைஞ்சு சாப்பாடு கொண்டு வந்தாங்க மணி.
நொட்ட போய் நிசானா இந்த வீடியோ பார்த்தா பாருங்க.
தங்கச்சிக்காக
அதான் மெதுவா சொன்னா.
தங்கச்சிக்காக இது கூட செய்யாட்டி என்னத்துக்கு உயிரோட இருப்பா?
நீ சம்பளம் எடுத்து ஒரு ரூபா காசுக்கு ஒரு புளிட்டோரியாவது வாங்கி தாரியா?
நம்மளை மட்டும் இல்ல எனக்கு காசு இருக்காம நான் வாங்கி தரதுக்கு இது கடன் கடன் எல்லாம் கொடுத்தா அப்ப உங்களுக்கு தான்.
நோத்த போய்
நீ நீ கடன் கொடுத்து கடன் கொடுத்து என்னோட கடன் வாங்கினதெல்லாம் எங்கள்கிட்ட தான்.
இது இப்ப ஒரு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் க இப்ப ஒரு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் மட்டும் தான் இருக்கு, அதை கொடுத்தா சரி.
இன்னும் எங்களுக்கு எங்களை கடன் அடைக்கல. நீ இப்படியே சொல்லி சொல்லி கடைசியா வா வா நான் நீ கல்யாணம் கட்டி போனாலும் எங்களுக்கு ஒண்ணும் வாங்கி தர மாட்டேன்.
கண்டிப்பா
அவ்வளவு நேரத்துக்கு கல்யாணம் கட்ட மாட்டேன். அது நான் உனக்கு வாங்கி நீ உனக்கு மூக்கு என்ன நெத்திக்கு ஒரு ரெண்டு ரூபா காசு வைக்க முடியும்னு அந்த ரெண்டு ரூபா டொவியாச்சும் வாங்கி தருவேன், யோசிக்காத.
எனக்கு வேணாம் என்ன கடவுளே. அதான் இவாங்க சாப்பாடு மலைகளை அந்த மலைகளை கொட்டுற மலைகளை எங்க கேட்ட போட்டு கொண்டு
திரும்ப கொண்டு வந்துட்டேன்.
என்ன கொண்டு வந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு.
ஏறண்டா கஞ்சி காய்ச்சி கரெக்டா.
வருவாங்களா போலீஸ்காரங்க யாராவது இறக்கி வைக்கிறதுக்கு?
ஏ உனக்கு அதை இறக்கி வைக்கிறதுக்கு என்ன?
நான் தான் தூக்கி வச்சேன் வீட்டை.
அவர் வருவாரா? அதை தூக்கி வச்சோம்னா அதை இறக்கி வைக்கிறதுக்கு உனக்கு போறோம். என்ன ஒரு ஆளுண்ணா மரவள்ளி கிழங்குண்ணா
வச்சாடுங்க.
நாங்கள் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம்.
என்னடா?
அரிசி நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இப்போ என்ன செய்யப்போம், இந்த இறால் எடுத்துருக்குறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா இறால் நிறைய போடக்கூடாது, எல்லாம் எல்லாருக்குமே ஏலாது. அதனால கொஞ்சமாக இறாலையும் சேர்ப்போம். இறாலை சேர்த்துட்டு ஒரு கிண்டி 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 விடுவோம். முன்ன முதல்ல நாங்கள் உப்பு போட்டுட்டோம் தானே.
ம் இப்போ நல்லா அவிஞ்சு வர
நான் ஏனண்டா கேஸ் இல்லைன்றதுக்காக விறுவிறுண்டு இதுக்கு போட வேண்டிய அந்த மசாலாவை அடிச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து முதலாவது கொமெண்டில் இதுக்கு என்னென்ன போடணும்னு பின் பண்ணி விடுறேன். எல்லாருமே பாருங்க. ஓகேயா?
அடி அடி அடி
ம்
இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட இறால் நல்லா அவிஞ்சிட்டு முறுக்கு இறாலும் அவிஞ்சிட்டு சோறு மாதிரி நாங்கள் முறுக்க மீன் தான் சேர்க்க போகிறோம். நிறைய முறுக்க மீனை போட்டால் நல்லா ஆனால் மஞ்சட்டியில் சமைக்கிறது நல்ல டேஸ்ட். மஞ்சட்டியில் அடுப்பு மஞ்சட்டியில் அடுப்பில் சமைக்கிறது.
சரி, இருண்ட போனா நல்லா கிளியரா இருக்கு.
இலையில பொறுக்கி போடுங்க உள்ள.
ஓகே, அப்புறம்
அவிஞ்ச அப்புறம் இதோடைய நாங்கள் புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். புளிக்க தேவையான எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். புளியையும் விடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் பொருட்கள் அடிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆ
அது வந்து கொமெண்ட்ல போறேன்னு சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்க கண்டிப்பா.
நாங்கள் கொஞ்சம் ஸ்பைசி கூட சாப்பிட்றோம்.
நாங்கள் முதலே உப்பு போட்டுட்டோம் தானே, நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம்.
ம்
நல்லா பொங்கி அவியணும். அவிஞ்சாதான் புளியெல்லாம் சேர்ந்து.
ஒரு சூட்டில் இருக்குது.
ம்
ஓய் ஆ, எந்த புளி சித்தி? கித்தி காட்டு புளியா?
இது வந்து பழப்புளி.
ஆ
இது கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வட்டம் ஒரு சூ கொதிச்சு நாங்கள் மூடி விடுவோம். சரியா? எங்களோட புளிக்கஞ்சி நல்லா காய்ச்சிட்டோம். இதை நாங்கள் பங்கிட்டோம்டா சரி.
இது சில பேர் சோறு வேறையா காய்ச்சிட்டு பிரம்மாவும் போறவே நாங்கள் சோத்துக்கு போடுறோம். நாங்கள் என்ன அந்த கஞ்சி தன்மை எங்களுக்கு வேணும்.
தடிப்பாமா இருக்கு, நல்லா இருக்கும்.
ம்
இதை நாங்கள் இப்போ பங்கிட போகிறோம். எப்படி இருக்கு?
சுடுகுது.
அடிச்சு விட்டோம் சிக்ஸரை.
இனிக்குதா?
நல்ல மழை, அளவான மழை பெய்யுது. அதுக்கு ரெண்டு பேருக்கு தான் காய்ச்சல். கடைசி ஒரு ஒரு கிழமை
நாலு நாள்.
நல்லா நல்லா இருக்கா? உன் வாயிலேயே குத்தணும்.
சுடுவே வயல் வைக்கலாம் அவருக்கு. உப்பு காரம்.
கிரு செம்மையா இருக்கு.
சரி நல்லா நல்லா இருக்கு.
எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, அளவா இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மையாவா மணி?
சீரியஸா நல்லா இருக்கு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்.
இது நீங்கள் எப்படி வந்திருக்கணும்?
ம்
எனக்கு காய்ச்சல் காயும் போது வந்திருக்கணும்.
சீரியஸா நல்லா இருக்கு.
உங்களுக்கு எப்ப காய்ச்சல் காயாம இருந்தது?
எனக்கு தான் முதல்ல காய்ச்சல் நின்றுட்டு.
என்ன சுடுவு அதான் பிரச்சனை.
எனக்கு இப்போ காய்ச்சல் இல்லை.
என்ன சுடுவு அதான் பிரச்சனை.
ம் நாங்க அளவா மழை பெய்ய போகுது.
சீரியஸா
இப்ப வெளியே இருந்து எல்லாரும் என்னடா லியாவோட சண்டை பிடிக்கிறான்.
நான் உண்மையா தான் சொல்லுவேன், போய் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கு உண்மையாவா?
மணி வடிவா இருக்குது. இங்க மணி நோத்துல சிரிப்பு வெக்கத்தை.
ஏன் அந்த பிள்ளை
கேரண்டி.
ஆனால் குளிக்கணும்.
அப்படியா?
என்னைய அவமானப்படுத்தும் உனக்கு தான் நல்லா. நீ உப்பு காணாத நீ லதா.
நான் அப்படி சொல்லல, அவ சொன்ன அவட வாய்க்கு அப்புறம் சொன்னேன் சாமானாக்கி.
எல்லாமே அளவா இருக்கு.
என்னம்மா சத்தத்தை காணையில?
பாத்தீங்களா, குடிச்சு முடிச்சாச்சு. நம்ப மாட்டீங்க, நான் குடிச்சிட்டு எனக்கு இந்த வாய் இந்த பக்கம் இழுக்குது ஏனோ தெரியா.
வாய் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஆனா நல்ல டேஸ்டா இருக்கு. நல்லா உண்மையாலுமே நல்லா இருக்கு.
அதுக்கு தான் இழுக்குது, அதான் இழுக்குது போல.
நான் ஃபுல்லாவே குடிச்சு முடிச்சுட்டேன். டேஸ்டா இருக்கு. நீங்க நாங்க நீங்க ஏற்கனவே வேற மாதிரியும் காய்ச்சி எங்களுக்கு யூடியூப் சேனல்ல போடுறோம். இந்த மாதிரியும் காய்ச்சி எனக்கு இந்த முறை தான் பிடிச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி காய்ச்சி குடிச்சு பாருங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குது. இவ்வளவுதான் சொல்ல வேணா. நல்லா இருக்குதா?
உண்மை கதை நல்லா அந்த மாதிரி இருக்கு.
நீங்களும்
தடு
வாய் இதமா இருக்கு.
நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சு
தடுமான இதோட முடிஞ்சிடும்.
ம்
உண்மையாத்தான் அவ்வளோ நல்லா இருக்கு. நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ஏன்னா வேலை நிறைய இருக்கு, அதனால இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
கிட்ட பாய் ஹாட் இல்ல.
பாய்.
<laughs>